ஒரு உயரமான பல கல்விமானங்களை உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய பாடசாலைக்கு அருகிலே அந்த பாடசாலைக்கு எந்த விதமான அனுமதியும் எடுக்கப்படாத ஒரு குறிப்பிட்ட சமூகம் மிக தாழ்வாக மிக மறைவாக அந்த பாடசாலைக்கும் அருகிலே இருக்கக்கூடிய தேவாலயத்துக்கும் இடையிலே ஒளித்து வைக்கப்பட்ட ஒரு கிராமம்தான் திருநகர். அவர்களுடைய வேலை துப்புரவு தொழிலாளிகள். அவர்கள் முனிசிபாலிட்டியில் துப்புரவு செய்வாங்க, இல்லாட்டி ஆஸ்பத்திரியில் துப்புரவு செய்வாங்க. அதற்காகவே படைக்கப்பட்ட ஒரு இந்த சமூக இயந்திரம் படைக்கப்பட்ட ஒரு மனித குழுமம் வாழ்ந்த பகுதி தான் இந்த திருநகர். அந்த திருநகரில் இருந்து கொண்டு நகர சுத்திகரிப்பு தொழிலாளியாக வெளிவந்த அந்த நான் என்கின்ற பாத்திரம் கதையினுடைய இறுதியிலே நகர மேயராக படுகின்ற இந்த ஜேர்னிக்கிடையில் இருக்கக்கூடிய ஒரு விடயத்தை இந்த நாவல் பேசியதாகவே நான் பார்க்கிறேன். அதுக்குள்ள தனியே புற்றுநோய் என்கிறது ஒரு களமாக இருக்கிறது, அது கூட காதல் இருக்கிறது, சமூக ஏற்றத்தாழ்வுகள் குறித்து நிறைய பேசப்பட்டிருக்கின்றது. இப்படியான நிறைய விடயங்களை இந்த கடைசி கட்டில் கொண்டு செல்கின்றது. இது கடைசி கட்டில் என்றதை நான் வாசிப்பு அனுபவத்தை தான் நான் எனக்கு சொல்ல சொன்னது, என்ன விமர்சன உரை இல்லை என்றபடியால் இந்த கடைசி கட்டில் வந்து எனக்கு ஒரு புற்றுநோயாளியினுடைய கடைசி கட்டிலாக தெரியல. இது ஒரு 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 ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான கடைசி கட்டிலாக இது அமைய வேண்டும், ஒரு புதிய பிறப்பு நிகழப்பட வேண்டும் என்கின்ற ஒரு சங்கதியை சொன்னதாகத்தான் நான் இந்த நூலை பார்க்கிறேன்.